ஒரு கட்சி என்றால் தைரியம் இருக்க வேண்டும், வீரம் இருக்க வேண்டும். நம்மால் ஒரு குடும்பத்துக்கு பாதிப்பு என்றால் முதல் ஆளாக நிற்க வேண்டும். அன்று விமானம் பிடித்து வீட்டுக்கு சென்ற விஜய் இன்று வரை வெளியில் வரவில்லை என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் விமர்சித்துள்ளார். பாமக நிறுவனர் ராமதாஸ் இன்று திடீரென்று சென்னை கிரீம்ஸ் ரோட்டில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ராமதாஸ் மற்றும் மகன் அன்புமணி ராமதாஸ் இடையே உள்கட்சி பிரச்சினை பூதாகரமாக நடந்து வருகிறது. இப்படியான சூழலில் ராமதாஸ் இதயம் சார்ந்த பரிசோதனைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. திமுகவை வீழ்த்த விஜய் உள்ளிட்ட அனைத்து அஸ்திரங்களையும் அதிமுக பயன்படுத்தும் என அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தெரிவித்துள்ளார். நாங்கள் திமுகவை தோற்கடிக்க திமுகவுக்கு எதிரான அனைத்து கட்சிகளையும் அழைப்பதற்கு தயாராக உள்ளோம் என அவர் தெரிவித்துள்ளார். தமிழக முதல்வர் ஸ்டாலினிடம் பேசிவிட்டுதான் ராகுல் காந்தி தவெக தலைவர் விஜயிடம் பேசியதாக தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை விளக்கம் அளித்துள்ளார். விஜயுடன் ராகுல் காந்தி பேசியதில் எந்த அரசியலும் இல்லை என்று கூறிய செல்வ பெருந்தகை, கரூர் துயர சம்பவத்தை ராகுல் காந்தி விஜயிடம் பகிர்ந்து கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் நடந்த மோசமான சம்பவத்திற்குப் பிறகு தமிழக அரசியல் களம் மெல்ல மாறி வருவது போலவே தெரிகிறது. பாஜக தரப்பு விஜயை தொடர்பு கொண்டு சில விஷயங்களைச் சொல்லியுள்ளது. விஜயிடம் பாஜக செல்வது ஏன்? பாஜக பிளான் என்ன? தமிழக அரசியல் எதை நோக்கிச் செல்கிறது என்பது குறித்து பீகாரில் இந்த ஆண்டு இறுதியில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்கிறது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி இருப்பதால் பாஜகவும் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியும் இணைந்து தேர்தலை எதிர்கொள்கின்றன. இதில் பாஜக தனது பெரும்பான்மையை நிரூபிக்க புதிய திட்டத்தை கையில் எடுத்திருக்கிறது. காசாவில் பாலஸ்தீன மக்கள் மீது இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் தற்போது அமெரிக்கா கொண்டு வந்திருக்கும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றிருக்கிறது. இதன் மூலம் காசாவிலிருந்து தங்களது இராணுவத்தை வாபஸ் பெற இஸ்ரேல் ஒப்புதல் தெரிவித்திருக்கிறது.